Baskar kuralil kural.
Mathivathani பால் காமத்துப்பால். இயல் கற்பியல். அதிகாரம் படர்மெலிந்து இரங்கல்.
குறள் எண் 1166. இன்பம் கடல்மற்றுக் காமம் அஃது அடுங்கால் துன்பம் அதனின் பெரிது.
இன்பம் கடல்மற்றுக் காமம் அஃது அடுங்கால் துன்பம் அதனின் பெரிது.
இன்பம் கடல்மற்றுக் காமம்
அஃது அடுங்கால்
துன்பம் அதனின் பெரிது.
காதலனுடன் கூடிப் பெற்ற இன்பம் கடல் போல் பெரிதென எண்ணி மகிழ்ந்தேன். ஆனால் காதலன் என்னை விட்டு பிரிந்ததினால் உண்டான துன்பம் அக்கடலினும் பெரிதாக உள்ளது. கூடலில் பெறும் இன்பத்தினும் பிரிதலில் வரும் துன்பம் பெரிதெனில் அப்பிரிவை என்னால் எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்?